நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படப் போகிறது என்னென்ன விஷயங்கள் தான் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம் அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள் கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கின்ற கிரகங்கள் என்று பார்ப்போம் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கறனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார் பதினஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு அதுக்கத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ராசியில அமர்ந்திருப்பார் அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதன ராசியிலும் அதுக்கடுத்து கேது பகவான் கண்ணீராசியிலும் அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார் இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனிப்பயிற்சி நடக்கிறது சோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த பழம் அவர் என்ன பண்ணுவார் மீனராசி அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார் அதே போல ஏற்கனவே மீன ராசியில சுக்கர பகவான் புதன் பகவான் அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில் ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இழவு ஏற்பட போகிறது இந்த அஞ்சு கிரகங்கள் இழைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது எவ்வளோ பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவாக தெரியும் ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்கள் தைரியமாக செய்யலாம் சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமாக செய்யணும் அப்படிங்கிற கண்டிப்பாக அந்த பதிவு ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களாக இருக்கும் இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனலில் முத முத பார்க்குறவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்ததுல சில மாதம் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் ஸோ அதில் உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாதத்தில் நடக்கும் என்ன விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் ராசி நேர்கள் தன்னம்பிக்கை தைரியம் தன்னுடைய செயல்பாடுகளில் எப்போதுமே வேகத்தை காட்டக்கூடிய மேச ராசி நேர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை வருட காலமாக மேச ராசிக்கு பாவர் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் பார்த்து கொண்டே இருந்தார் ரெண்டரை வருஷமா உங்களுடைய வேகத்துல கொஞ்சம் ஸ்லோ இருந்து நான் நினைக்கிறேன் ஏன்னா நீங்க எப்பவுமே கொஞ்சம் ஸ்பீடா செய்வீங்க யாரை பத்தியுமே கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் பயப்படாமல் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்ட நீங்க இந்த ரெண்டரை வருஷத்துல ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு விதமான தயக்கங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் ஸோ இந்த தயக்கங்கள் இந்த கவலைகள் எல்லாமே இந்த மார்ச் மாதம் இறுதியிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது என்னங்க எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா இந்த மார்ச் மாத பலன்கள்ல உங்கள் ராசியை கடந்த இரண்டாவத காலமாக சனி பகவான் பார்த்து கொண்டே இருந்தார் தன்னுடைய மூன்றாம் பார்வையின் மூலமாக சோ அந்த பார்வையின் தன்மை இந்த மார்ச் மாதம் இறுதியில விலகிறதே உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றம் நல்ல விதமான முன்னேற்றங்கள் இனிமே நீங்க உறுதியா பெறக்கூடிய செயல்பாடுகள் ஏற்பட போகிறது அதே போல உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு பதினொன்றுல செயல்படுவதனால லாபங்கள் நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் இந்த மார்ச் மாதம் ஆரம்பத்திலிருந்தே கிடைக்க ஆரம்பிச்சிடும் ஏதாவது பிசினஸ் பண்ணிக்கிறீங்க ஒரு சின்ன சின்ன பிசினஸ் ஆனாலும் ரொம்ப பெரிய பிசினஸ் பண்ணாலும் சரி அந்த பிசினஸ் ஒரு நல்ல லாபத்தை எதிர்பார்க்க முடியும் பத்து ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அந்த அளவுக்கு ஒரு லாபங்கள் உங்களுக்கு கை கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இந்த மார்ச் மாச பலன்களில் உறுதியா கிடைக்க போகுது சில மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படலாம் அதாவது வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்க வேலையில இடமாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் பயன்படும் ரொம்ப நாளா நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஸோ அந்த வேலையில் எனக்கு ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கு ஆஹ் இடம் பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துக்கிருக்கீங்கன்னா கட்டாயமாக இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு இடமாற்றத்தை கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்குது இடமாற்றம் வேண்டாம் நான் இந்த இடத்துலயும் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்ப இடமாற்றம் பெறாமல் இருக்கிறதுக்கு என்ன வழியான கிரகங்கள் இடமாற்றத்தை கொடுக்கும் நம்ம சொல்லிட்டோம் ஸோ இடமாற்றம் வேண்டாங்க நான் இடமாற்றம் விரும்ப எனக்கு இருக்க இடமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது இன்கேஸ் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நான் இடமாற்றம் பண்ணிவிட்டா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கீழே கமாண்ட்ஸில் கொடுங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க அதற்கான வழிபாடை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன் நீங்கள் வந்து கமாண்ட்ஸ் கொடுத்துட்டு கேளுங்க நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு ஃபீட்பேக் தரேன் கட்டாயமாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் அனுப்பலாம் கமாண்ட்ஸ் கொடுத்ததை எனக்கு வாட்ஸ்அப்லேயும் தாங்க கட்டாயமாக உங்களுக்கு இடமாற்றம் அடையாமல் நீங்க தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு என்னங்கிறத நான் சொல்றேன் ஓகேவா இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது அதை எந்த மாற்றம் உறுதியா சொல்றேன் நீங்க இடமாற்றம் போகக்கூடாது அதே இடத்துல இருக்குன்னு நினைச்சா மட்டும் நீங்க கட்டாயமா நம்மகிட்ட கேட்கலாம் அதுக்கு ஒரு அமௌண்ட் கூட வாங்காம உங்களுக்கு இந்த வழிபாடு பண்ணால் நீங்க இடமாற்றம் அடையாம அங்கேயே இருக்க முடியும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்றேன் அதே போல வந்து பாத்தீங்கன்னா திடீர் வெளிநாடு பயணங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன ஏன்னா அஞ்சு கிரகங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கு மிக ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ஒரு அஞ்சு கிரகங்கள் ஒரு இடத்துல உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கனால உறுதியாக வெளி மாநிலம் வெளியூர் வெளிநாடு பயணங்களை நீங்கள் அதிகமாக மேற்கொள்ள மார்ச் மாதம் உறுதி செய்யப்படும் அப்ப வெளிநாடுக்கு முயற்சிகள் பல நாட்களாக எடுத்துக்கிட்டு இருக்கேன் அந்த முயற்சியில் தடையாகவே இருக்கு அப்படின்னு மேசராசிக்காரங்க யார் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மார்ச் மாசத்தில் திரும்பியும் மறுபடியும் ஒரு முயற்சி எடுங்கள் உறுதியாக நீங்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அமைப்பு கிரக நிலைகள் உங்களுக்கு தரப்போகிறது அடுத்து குடும்பத்தில் சும நிகழ்ச்சிகளுக்கான விஷயங்கள் கூட நீங்கள் மேற்கொள்ளலாம் ஏதாச்சும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது உங்களுக்கே கல்யாணம் முடியல முயற்சிகள் சூரியன் இந்த இணைவானது உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை நீங்க ஒரே ஒரு விஷயம் கட்டாயமா கவனமா இருக்கணும் பெண்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது மேசராசி ஆண்டு வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெண்கள் தன் கூட பழகிறவங்க தன் கூட நிற்பவர்கள் சகோதர சகோதரிகள் அப்படி எந்த ஒரு அன்பான உறவுகள் பெண்களாக உங்களுடன் பழகிறார்களோ அவங்களை உட்கார்ந்த கொண்டும் நீங்க என்ன பண்ணிடக்கூடாது நம்பிக்கை வச்சு அவங்கள ஏமாற்றிடக்கூடாது ஸோ அந்த விஷயத்தை மட்டும் உறுதியாக செய்துவிடக்கூடாது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியில் உள்ள பெண்களுக்குமே சொல்வது என்னன்னா இந்த மாதத்தில் பதினஞ்சாம் தேதிக்கு மேல மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் நிதானம் கவனமாக இருந்தது அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம் கொஞ்சம் யாராச்சும் தெரியாத நபர்கள் அறிமுகம் இல்லாத நபர் அதாவது அறிவு நம்ம நமக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை உறவுலையோ அல்லது எதுலையுமே தெரியாது இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒரு உறவு ஒரு நட்பு வருதுன்னே தெரிய மாட்டேங்கி அந்த அளவுக்கு இணையதளம் மூலமாக நிறைய சமூக வலைதளம் மூலமாக நம்ம நட்பை ஏற்படுத்திக்கிறோம் ஸோ அந்த நட்புகள் மூலமாக பல பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்களை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைஞ்சவங்களும் இருக்காங்க கெட்ட செயல்பாடுகள் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை கஷ்டப்பட்டவும் இருக்காங்க ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில தெரியாத நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் பெண்களுக்கு அப்ளிகேஷன் வந்தாலும் உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம் மார்ச் பதினஞ்சுல இருந்து மார்ச் என்று வரையும் பெண்கள் உறுதியாக இந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படி மேசராசி பெண்கள் கவனமாக இருந்து விட்டால் தேவையில்லாத கெட்ட பேர்களை சந்திக்காமல் தேவையில்லாத மிகப்பெரிய மன அழுத்தத்தை சந்திக்காமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும் அதே போல் மேசராசியில் உள்ள குடும்ப பெண்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் உங்கள் திறமையை கொண்டு வரணும் பல நாள்களாக முயற்சி எடுத்திருப்பீங்க உங்களுடைய குடும்ப அதாவது உங்களுடைய கடவுள் குடும்பத்தில் சில நபர்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துக்கலாம் ஸோ அந்த நிலை உங்களுக்கு மாறப்போகுது நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய தனித்திறமையை வெளியே கொண்டு வந்து அந்த குடும்பத்துல உங்களுடைய உண்மையான பாசம் என்ன உங்களுடைய உண்மையான செயல்பாடு என்னங்கிறத நீங்க உங்களுக்கு ப்ரூஃப் பண்ற அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு உதவியா இருக்கனால கவலைப்படாம தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க செயல்படுங்க அதே போல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெண்களுக்கு வந்து இந்த வட்டம் ரொம்ப நல்ல லாபம் இருக்கும் பெண்களுக்கு வந்து கொடுத்த காசு நல்லபடியா வரும் அது உங்களுடைய கணவர் கணவர் வீட்டார் உங்கள் இருந்து உறவு மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் நல்லபடியாக வரும் பெண்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கு அப்படின்னு பாக்குறோம் ஏன் இந்த மேச மேசராசினர்களுக்கு பெண்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு இந்த கிரகங்கள் வலிமையாக ஒரு சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் எந்த ராசியில் உச்சம் பெறுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில தான் உச்சம் பெறுகிறார் அப்படிப்பட்ட சுக்கர பகவான் மீன ராசியிலே அமர்ந்திருக்கனால மேச ராசி பெண்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கரன் அமர்ந்திருப்பதுனால உறுதியாக நல்ல ஒரு சு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய விஷயங்கள் மகிழ்ச்சிகரமான மகிழ்ச்சிகரம் செயல்பாடு கூடிய விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்க போகிறது அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு ஏதாச்சும் இருக்கு மேசராசி நேர்களுக்கு ஏதாவது கோட்டு வழக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த வழக்குல இருந்து உறுதியா நீங்க இந்த மார்ச் மாதம் இறுதியில வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு உங்க பக்கம் நீதியும் உண்மையான செயல்பாடும் இருந்தால் நேசராசி அன்பர்கள் வழக்கிலிருந்து விடுபடுவார்கள் வெற்றி பெறுவார்கள் நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆண்கள் கவனமாக இருக்கணும் அதாவது பெண்களுக்கு துரோகம் செஞ்சு விடக்கூடாது நம்பிக்கை துரோகம் செஞ்சு விடக்கூடாது பெண்கள்கிட்ட பணம் வாங்கி ஏமாற்றி ஸோ இதெல்லாம் ஆண்கள் உறுதியாக கடைபிடிக்க வேண்டும் பெண்கள்னா உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய தோழிகள் உங்களுடைய மனைவி இந்த உறவுல எந்த உறவாக இருந்தாலும் நீங்கள் உறுதியாக கவனமாக இருக்க வேண்டும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து அறிமு அறிமுகம் இல்லாத ஆண்களிடம் பழகும் போதோ மேபி பேசும் போதோ தேவையில்லாம அவங்ககிட்ட வந்து அறி அவங்களுடைய அன்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது ரொம்ப கவனமா இருக்கணும் ஸோ அடுத்தபடியாக உடல் ரீதியா பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா வயிறில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேன்னு வந்துச்சுன்னா உடனடியாக உங்களுடைய அருகில் இருக்கும் மருத்துவரை பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இந்த கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப் உதவியாக இருந்து உங்களை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக செயல்படுத்திக் கொடுக்கும் என உறுதியாக கூறிக்கொள்கிறேன் நேரில்லை தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பாத்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போது கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்கள் இது பொது பலன்களே உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்ப கிடைக்கும் இப்போ ஒரு வேலை எப்ப கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இப்ப தனியார் வேலைக்காகவும் முயற்சி இருக்கீங்க வேலையில் எப்ப நிம்மதி கிடைக்கும் வேலை எப்ப கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்ப கிடைக்கும் கனவு ஒற்றுமை எப்போ கிடைக்கும் யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா இல்ல நம்ம ஏற்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சுட்டோமோ அதனால பாதிப்பு இருக்கா ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும் ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கல ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமாக எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை புதிய குறிக்கொள்கிறேன் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் குறிவிடை வருகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசி